உண்மையான ஜூபிலி என்பது எமது இதயத்திற்குள் இருக்கின்றது எனவும், ஜூபிலி ஆண்டு தயாரிப்புகள் வெளிப்புற செயற்பாடுகளுடன் முடிவடையாது, அது எம் ஆன்மாவை புதுப்பிப்பதற்கான செயற்பாடுகளாக அமைய வேண்டும் எனவும் அன்னை மரியா தனது பிள்ளைகளாகிய எமக்கு அழைப்பு விடுக்கிறார் என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது செய்தி ஒன்றில் தெரிவித்துள்ளார். அன்னையின் அமல உற்பவ திருவிழாவை முன்னிட்டு கடந்த 8ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உரோம் மேரி மேஜர் பெருங்கோவில் முற்றத்தில் உள்ள அன்னையின் திருவுருவச் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தி செபித்த போதே மேற்கண்டவாறு எடுத்துரைத்த திருத்தந்தை, நாம் மலர்களின் வழியாக அன்பையும் நன்றியையும் அன்னை மரியாவிற்கு தெரிவிக்கும் போது ஏழைகளின் கண்ணீர், துன்பம், பெருமூச்சு போன்றவற்றையும் அவரிடம் ஒப்படைக்கிறோம் எனவும் எடுத்துரைத்துள்ளார். அத்துடன் இயேசுவின் வருகைக்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும் என்றும் தொழுகை கூடத்தில் எசாயாவின் எட்டுச்சுருளை வாசித்து இன்று இந்த மறைநூல் வாக்கு நிறைவேறிற்று என்று இயேசு கூறியதை தொடர்ந்து பொறாமையினால் அவரை வீழ்த்த நினைத்த மக்களிடமிருந்து கடந்து திருஹிருதய அன்பினால் நிரப்பப்பட்டவர் அன்னை மரியா எனவும் நினைவூட்டினார். பொறாமை என்பது தீயது, மங்கலானது, நமது உள்ளத்தை கெடுக்கக்கூடியது என்று அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்ற அன்னை மரியாவின் வார்த்தைகளுக்கு இணங்க இயேசு எனும் எதிர்நோக்கை நாம் கொடையாக பெற்றுக்கொள்ள செபிப்போம் எனவும் அழைப்பு விடுத்துள்ளார்.